முருக்கங்கீரை போட்டு தான் ஒரு வடை ஒன்று செய்யப்படும்.
முருங்கைக்கீரை வடையை பாருங்க.
10 வடை மொத்தமா 10.
வந்துட்டு முருக்கமிலாய போன இடத்துல ரெண்டு முருக்கங்காய் ஆஞ்சி வந்து.
உப்பு கூட நின்றா வடைக்கு நல்லா இருக்கும்.
ஆமா, இன்னும் கொஞ்ச நாள் போனீங்க இன்னும் வடிவா வேற போறீங்க. ஏன்னா தலைமுடி ஃபுல்லா வெள்ளையா வருது. வந்து நான் வந்து கடைக்கு வந்து போகையில என்னன்னு சொன்னா சரியான முறைக்கு வந்து இயலாது. நல்ல வடிவா வந்துட்டு பொரிஞ்சு வருது என்ன? இஞ்சி.
முருங்கை.
ஆ.
கமெண்ட்ல சொல்லுங்க, சொல்றதெல்லாம் என்ன சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
அம்மம்மா.
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா வளமை போல வந்துட்டு எங்களுடைய வீட்டை நம்ம நிற்கிறோம். உண்மைக்குமே 2 நாளாக சரியான முறைக்குமே காய்ச்சல் என்ன, உண்மைக்குமே சரியான முறைக்கு காய்ச்சல். அப்போ இன்றைய தினமே நாங்கள் இந்த காய்ச்சி நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா உண்மைக்குமே இன்றைய இந்த காணொலியில் வந்துட்டு என்ன விஷயம் பார்க்க போறீங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா இன்றைக்குமே வந்துட்டு அம்மா தான் அந்த விஷயத்தை வந்து சொல்ல போறேன். என்னண்டு என்ன, இப்போ நான் கூட கதைக்கே யோசிப்பேன், மியூசன் தான் சொல்ல போதுண்டு.
இன்றைக்கு நான் இல்லை என்னன்னு சொல்றேன்னு சொல்லி அப்படி இல்லை.
ஆனால் அது இறால் விட மாதிரி அப்படியே. ஆ
அதுக்கு நான் என்ன போட்டு சுட போறேன்னு சொல்லி சொன்னா, வடைன்னு சொன்னா பொதுவாக கீரை போடலாம், அந்த கோவா கேரட் போடலாம், உளுத்தம்படை அதெல்லாம் செய்யலாம்.
ஆ
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா நான் செய்ய போறது என்னன்னு சொன்னா மைசூர் அதில் முருக்கங்கீரை போட்டு தான் ஒரு வடை ஒன்று செய்யப்படும்.
ஓ ஆ ஓகே, பாருங்க வித்தியாசமான முறையில் வந்துட்டு அம்மா இப்போ வடதா மாதிரி செய்யப்பீங்க என்ன?
முருங்கை ஆஞ்சி ஓட்டிக்கோ.
என்னம்மா
அப்பம்மா ரெண்டு முறுக்கு.
ஆமா, இங்கே இப்படி இருமி கொண்டிருக்க விற்கிது.
இல்லை, அதை காதில் விழுத்தாமல் நீங்க நாங்க பார்த்து கதைப்போம்.
ஏன் சொல்லுங்க, இருமி கொண்டிருக்க விற்கிது.
அவ அவரை தான் கேட்கணும்.
இல்ல அம்மா, அதை காதில் விழுத்தாத.
இரவுமே வந்து சரியான சக்தியெல்லாம் எடுத்து.
இல்ல, அதை சொல்லக்கூடாது. செய்து அதுக்கு அப்படி செய்தாமன்னு சொன்னா அது கடவுள் இப்ப ஆஸ்பத்திரி நாங்க டாக்டர் இல்லை.
அப்பம்மா டாக்டர் தானே, எத்தனை வருத்தங்களை கண்டிருப்பேன் அந்த 75 வருஷத்துல என்ன?
ஓ ஓ ஓ
சரி ஓகே. அப்படியே நிலைமை வந்து மைசூர் பால் வந்துட்டு ஒரு நாங்கள் ஒரு வடதா மாதிரி செய்ய போறோம். அதை மாதிரி நீங்களே பார்க்க போறீங்க. விக்கல் விக்கல் வந்து வந்து கொண்டு இருக்குது. என்னம்மா என்ன சரி, நாளை தினம் நானுமே வந்து ஹாஸ்பிட்டல்.
சரி, அது அப்படி என்ன மாதிரி என்று சொல்லி ஒவ்வொரு ஒரு பொருளா காட்டி நான் செய்கிறேன். அதை போல நீங்களும் பார்த்து செய்யுங்க. இப்ப வாங்க, நாங்கள் என்ன செய்யறோம்னு சொல்லி பார்ப்போம்.
ஓகே, இப்போ நாங்கள் அந்த மைசூர் பாக்கில் வந்துட்டு வடை செய்யறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னே சிலக்காரன் பஸ் டைம் வரீங்கன்னா
அதுக்கு முன்ன எங்களோட சேனலுக்காரன் ஃபஸ்ட் டைம் வர நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல இருக்கிற பெல் பட்டனை போட்டீங்கன்னு சொன்னா நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். எப்படின்னு சொல்லி நீங்க பார்த்து சொல்லுங்க. வாங்க இப்ப வீடியோக்கு போகலாம்.
ஆமா, ஏன் நம்ம எல்லாம் நாங்கள் அந்த வடை எப்படி செய்யறேன்னு பார்ப்போம் என்ன?
அதெல்லாம் கிடந்தா நீ ஓ, அதுக்கு இங்க பாத்தீங்கன்னா இது பருப்பு,
ம்
வைப்பே
இது மற்ற பருப்பு, அந்த பருப்பு தான்.
மைசூர் பருப்பு.
மற்றது இதுல 2 செத்தல், 2 பச்சை மிளகாய், இது பெரிய வெங்காயம், இது சின்ன வெங்காயம், இது உள்ளி எல்லாம் வச்சு கிடக்கு.
ம் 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 ம்
இதை எடுத்து வச்சு கிடக்கு என்னத்துக்கு பாத்தீங்கன்னு சொன்னா இதை கொஞ்சம் நறுவல் நறுவலா இதண்டி போட்டு அரைச்சி போட்டு பிறகு இதை போட்டு குழைக்கணும்.
ஆ
அதுக்காண்டி தான். இது கொஞ்சம் சோம்பு, அதாவது பெருஞ்சீரகம்.
ம் ம் ம்
சரியோ? இது வெட்டணும். முதல்ல இதை போட்டு அரைப்போம்.
அதுக்கு முதல்ல நாங்கள் அந்த முருக்கமில்லையே கழுவுவோணும்.
அதுக்கு முதல்ல நாங்கள்
முருக்கமில்லையே
அதுக்கு நான் இப்ப
இதை உங்களுக்கு காட்டுவோம்.
துங்கல் ரெண்டு காட்டு.
போட்டு அரைக்கல போட்டு இல்லையே. நான்
இங்கே பாருங்க, தம்பி வந்துட்டு முருக்கமில்ல ஆய போன இடத்துல ரெண்டு முருக்கங்காய் ஆஞ்சி வந்து.
முருக்கமில்ல கழுவிதான் முதல் பைப்பில்
ஆ ஆமா, முருக்கங்க.
அறிவுக்காண்டி
கண்டிருக்கணும் முருங்கை.
என்ன தம்பி செய்யறாண்டு நான் சொன்னேன், சுருக்கமில்லை ஆயிரம் உள்ளுக்கம்பியோட ரெண்டு ஆயிரம் நான் கிட்டனு காய்க்கணும். அவ போவோம், அவ நான் போவோம்.
அவன் முருங்கங்காய காண
நான் இந்த பருப்பு ஒரு அரை மணித்தியாலம் ஒரு மணித்தியாலம் தான் வச்சிருப்பேன் நினைக்கிறேன்.
வணக்கம்.
அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த மிளகாயையும் இதுல
எவ்வளோ நேரம் ஊற வச்சு நீங்கள் பருப்பு?
இது ஒரு அரை மணித்தியாலத்துக்கு கூட 2 மிளகாய்.
ஆ ஆ ஆமாம்.
சரியோ?
வெங்காயம் நான் போடுறேன்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் 4 5 6 சின்ன நண்டபடியாக உள்ளி பல்லு.
ம் ஆ ஆ
இது சின்ன வெங்காயம்.
ஆமாம்.
சரியோ?
ம் இன்றைக்கு
அவங்க பேசல.
இதை இப்போ இந்த உள்ளி எல்லாம் போட்டது நல்லா இருக்கும்.
ஸ்பெஷல்.
இதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இது பெருஞ்சீரம் வாயிலம் பெறாதான்.
ஆ பெருஞ்சீரகம் வேணும்.
சரியோ?
ம்
எங்கே உப்பு? இந்த உப்பு பத்திர தாங்க.
வேறு என்ன போடணும்?
எல்லாத்தையும் போட்டுட்டு அடிக்கணும்.
ம்
உப்பு கொஞ்சம் போடணும் என்ன?
போட்ட இப்போவே போட்டால் நல்லா
உப்பை போடுங்க. இஞ்சால பார்த்தா தெரியும், காய்ச்சல்கார ஐயாறால் வந்து இருக்கிறார்.
ஒரு கரண்டி போடுவோம்.
ஆ
இப்போ உப்பு கூட நின்றா வடைக்கு நல்லா இருக்கும். சரி, இப்போ நாங்கள் அடிப்போம்.
சரி, ஓகே, அடிங்க. மிக்சியில் அடித்து போட்டு பார்ப்போமே.
இப்போ பார்த்தீங்கன்னா அதை அரைக்க போகிறோம். அதை போட்டு வச்சுட்டு குட்டி குட்டியாக இந்த வெங்காயங்களை கொஞ்சம்
ம் ஆ ஆ ஆ சரி.
இந்த வெங்காயம் எல்லாத்தையும் குட்டி குட்டியாக வெட்டி வைக்க போகிறோம். அந்த மேலாலயம் போடு.
இது என்னத்துக்காண்டி?
இப்போ நான் போட்டு அரைக்கிறேன் இல்லோ, இது மேலாலயம் கொஞ்சம் போட்டால் கடிபடும்,
ஆமாம். ஆ ஆ
மைசூர் பாக்கு
நல்லா இருக்கும். இது முழுசா போடுறோம் கொஞ்சம் பருப்பு, அப்போதான் இடைக்கிட நல்லா இருக்கும், கடிபடும்.
ஆ ஆ
எனக்கு வெங்காயம்
இப்போ நாங்கள் என்ன அடிச்செடுக்க இது வந்து மேலே தூவி போட்டு குழைக்கிறாங்க என்ன, நல்லா இருக்கும் வண்டி.
அப்போதான் கடிபடும். வெங்காயமும் கடிபடத்தானே வேணும்.
ஓகே ஓகே. இப்போ அம்மா வந்து வீடியோ எடுக்க போட்டேன் எனக்கு எந்தனா. ம்
வடக்கு எத்தனை பேர் கூட
நானும் எடுத்து கொடுத்துட்டு
இங்கே வாங்க. இப்போ நாங்கள் அந்த பச்சை மிளகாய் வெங்காயம் எல்லாத்தையுமே வந்து வெட்டி எடுக்கணும்.
முருக்கம்பிலேயும் பட்டோணும்.
ஓகே, முருக்கமில்ல எல்லாத்தையும் வெட்டி போட்டு உங்களுக்கு நாங்கள் என்ன மாதிரி வடை செய்யணும்னு பார்ப்போம்.
இல்லை கேட்க பார்ப்போம்.
இதை நாங்கள் முன்னுக்கு அடிச்செடுப்போம் என்ன. இங்கே வாங்க, அடிச்செடுக்கிறாங்க நாங்கள் வச்சுருக்கோம். இதை நாங்கள் அடிச்செடுத்து போட்டு இதே எல்லாம் வெட்டி போட்டு காட்டுறோம் என்ன. அப்படின்னு சொன்னால் இப்போ நாங்கள் வந்துட்டு நல்ல வடிவா
இப்போ அடிச்சாச்சுது. ஆனால் எங்களை மிக்சி என்ன அடிபடாது அம்படிவா.
இங்கே வாங்க, நல்ல வடிவாக தான் அடிச்சிட்டோம் இருந்தாலும்.
அப்போ இனிமேல் நாங்கள் இதெல்லாம் போடுவோம். வெங்காயம், பச்சை மிளகாய்,
ம் ஆ ஆ
முழுங்கடை கவிஞன் போடுது.
முருங்கையில்
முருங்கமில காணாது.
காணும் காணும்.
அவனிடுவோம்.
வித்தியாசமாக தான் வந்து முருங்கையில எல்லாம் போட்டு செய்கிறாம என்ன.
மேலால பருப்பு போடுறோம்.
இது வந்து மேலால கடிபட வேணாம், கறக்க நுறக்கண்டு
கடலை பருப்பு வடை.
என்ன ஆமாம்மா. அம்மா இன்னும் கொஞ்ச நாள் போனீங்க இன்னும் படிவா வேற போறீங்க. ஏன்னா தலைமுடி ஃபுல்லாக வடலையா வருது. ஏன் நெஞ்சு பாருங்க, சின்ன சொக்கு தானே நெஞ்சு பாருங்க, சின்ன சொக்கு.
நான் நாக்கால மூக்கு தருவாடா
தொடங்க இருக்கா? இங்கே பாருங்க, நாக்கால வந்துட்டு மூக்க தொட்டாதான். ஓ என்ற கடவுளே. ஆ நான் தொட மாட்டேன். இங்கே பாருங்க, நல்ல வடிவா வந்துட்டு நாங்கள்
வடை என்ன என்ன கீரை வடை மாதிரி வர போகுது என்ன?
கொண்டு
ம், முருங்கை வடை
என்ன தட்டி முருங்கைக்கீரை வடை.
முருங்கை வடை, முருங்கைக்கீரை வடை.
பாப்போம். உப்பு 10 3
அவங்க 33.
உப்பு 10 மட்டும் நான் தான் பாக்குறது.
செய்யலாம் தானே பார்க்கணும். உனக்கு விளங்க என்ன இன்னொன்று இது பெரிய திறனையாக கிடக்கு. ரெண்டு வடை தான் பெறும்.
பால் வடை மாதிரி செய்யும்.
தட்டி தட்டி போட்டு பார்ப்போம்.
ஆ ஓகே, இங்கே பாருங்க, இதை மாதிரி தான் நல்லபடியாக தட்டி தட்டி எடுக்கணுமே நம்ம எப்படியோ. ஓகே, இங்கே பாருங்க என்ன மாதிரி அம்மா வந்து தட்டி தட்டி எடுக்கிறாண்டு. அம்மா கை கழுவினவா அம்மா? நாங்கள் போய் சொல்லி அம்மா கை கழுவினவா அம்மா? என்னம்மா?
வடை என்ன சொல்ல நேரடி தான் கழுவும்.
ஆ
பிடிச்சி பிடிச்சி இல்லை வைப்போம். நான் சொன்னா நம்ம முருங்கீரை காணாது.
வடை வாசத்தில் வந்து எல்லாம் பெரிய நம்ம அங்கே.
சட்டியை வைப்போம்.
எங்களுக்கு காணும்.
சரி வில்சன் தட்டி வச்சுட்டு
ஓய் ஓகே, என்ன நாங்கள் இதை வந்து நல்லபடியாக தட்டி தட்டி எடுத்து போட்டு என்ன தட்டி தட்டி பார்ப்போம்.
இப்படித்தான் தட்டி தட்டி வைக்கிறது.
ஆமாம்மா, நீங்கள் சாப்பிட மாட்டீங்களோ?
வேண்டாம்.
ஏ நீங்கள் சாப்பிட மாட்டீங்க, அதோட வந்து கடிக்க மாட்டீங்களோ? என்ன அம்பி டேய், அம்மா கடிக்க மாட்டா இல்லை? சரி அம்மா, இப்போ நாங்கள் ஏந்தி போட்டு பார்ப்போம். என்ன இப்போ நாங்கள் எல்லா வடையுமே வந்து தட்டி எடுத்து போட்டு உங்களுக்கு காட்டுறோம் என்ன மாதிரி இல்லை.
வந்துட்டேன்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வந்துட்டு எல்லாமே வந்து தட்டி எடுத்தாச்சு.
பாருங்க, தட்டி வச்சு கிடக்குது முருங்கைக்கீரை வடை.
நெஞ்சு பாருங்க, முருங்கைக்கீரை வடையை பாருங்க.
10 வடை மொத்தமா 10 வடை.
இப்ப எண்ணெய் காஞ்சிட்டுது.
ம்,
ஒன்று தான் போட போறேன்.
ஒன்றா போடுவோம். நான் வடிவாக கிடக்கு நெஞ்சு பாருங்க.
சின்ன சட்டி நல்ல வடிவா கிடக்கு.
என்ன நல்ல வடிவாக கிடக்கு நம்ம. ம்,
வடிவாயும் கிடந்தால் எவ்வளவு தூரம் வடிவா கிடக்கோ அவ்வளவு தூரம் டேஸ்டா இருக்கு.
டேஸ்ட்டாக இருக்கும் என்ன. அதை விட வந்து பார்த்தா தெரியும் ஒவ்வொரு கலர்ல இங்கே மஞ்சள், பச்சை, சிவப்பு எல்லா கலரும் கலந்து கிடக்கு என்ன. இதே தனியாக வச்சு கிடக்கு இந்த ஐயாங்க.
இதுக்கு வைக்கல, அது பின்ன இதுக்கு வச்சு கிடக்குது, எடுக்கப்படும்.
ஆ அஞ்சு பாருங்க, நல்ல வடிவாக தான் வந்து கொதிக்குது என்ன. தம்பிஞ்சாலும் டான்ஸ் ஆடுறான் அம்மா.
கையில் நான் காடித்தரேன்.
ஆ ஆ நேரம் கொஞ்சம் பிழைச்சி போச்சு என்ன.
அது என்ன செய்யறது?
ம்
இனி நான் புட்ட விற்கும்.
அம்மா பார்த்தீங்களா என்ன அங்கே போட்டா? ஆமாம்.
அவ இப்ப என்ன நோக்கம் வந்தா எல்லாரையும் கோழி குஞ்சு விலை கேட்கிறா.
ம், பார்
ஏன் பழக்கக்கூடாது?
காசு கிடக்காமே.
அதுக்கு அதான் நான் என்னண்டாலும் ஒரு வேலை பார்க்கணுமன்றது கூடு வச்சிருக்குதானே.
ஓ ஓ,
அப்ப பார்க்குறது இல்லை.
ஆனால் வாங்கினா நல்ல ஒரு லாபம் பெறும் மேம்.
ஓ, இப்ப எல்லாரும் வேண்டி வேண்டி வளர்த்துட்டு இல்லை தானே கொடுக்கணும்.
ம் ம் ஓகே, இங்கே வேற நல்ல வடிவாக வந்துட்டு புரிஞ்சுன்னு வருது என்ன.
பருப்பு அப்படி நறுன்னு உரண்டு இருக்கும் கடிக்க மணி
அப்படியே இது அந்த வெங்காயம் எல்லாம் போட்டு வைக்க போறீங்களோ சாப்பிட்றாக்கு?
என்ன கடிக்க இதெல்லாம்
ஆ சரி, வச்சு தாங்கோ.
எல்லாருக்கும் அவ சொல்றேன்.
தம்பி அம்மம்மா அங்கேடா?
அவ ஒரு பொக்கண்டு
அம்மம்மா அம்மம்மா காட்டிட்டு வரம்பாங்க. அம்மம்மா வந்துட்டு அவ தனியே தான் உங்க வழியில இருக்கிறவா. கொஞ்சம் வாங்க. நான் நினைக்கிறேன் பழைய வடை ஒன்று சாப்பிட்றா போலோட. என்ன சாப்பிட்றீங்க?
பேரிச்சம்பழம்.
ஆ, இங்கே வேற என்ன இருக்கா? என்ன சாப்பிடு?
பேரிச்சம்பழம்.
பேரிச்சம்பழம். ஏன் இதுக்கு பேரிச்சம்பழம் பேர் வந்தது?
பேரிச்சம்பழம்.
ஓ, ஏன் இந்த பேர் வந்தது?
அதான் தெரியும்.
ஏன்னு சொல்லுவா அப்ப.
சம்பளம் தானேடா.
பேர் சம்பளம் போய் சம்பளத்துக்கு விழுந்துட்டான்.
என்னண்டு?
பேரு சம்பளம் போய் காசுக்கு விழுந்துட்டான்.
ஓ ஆ, பேரிச்சம்பளம் வேலைக்கு போனதாம்.
அப்படியா பேரு சம்பளம்.
அதான் நான் பேதி வந்து வேலைக்கு போனால் பேரி சம்பளம், சம்பளம் கொடுக்க அதை வந்து சம்பளமாக வந்துட்டு கொடுத்துட்டோம்மா. விளங்குது?
சொட்டு திறந்தால் எல்லாருக்கும்.
நாக்களை மூக்க தொடங்கோ.
எல்லாம் நேரம்
பேரிச்சம்பளம் சாப்பிடுக்க சொல்லவே இல்லை. அதானே?
ம்
சரி, இப்போ வடை சொல்கிறேன், நீங்கள் பார்க்கல
கேட்டேன்.
சொல்லட்டுமே. நான் சுட சாப்பிடக்கல பாப்போம். தம்பி வந்து இருந்த காரணம் இது பண்ணி சாப்பிட்றாங்க தானே என்ன? சரி, ஓகே, இப்போ நாங்கள் உள்ளே போவோம் பாங்க. அப்படியே உள்ளே போய் பாப்போம் அம்மா செய்கிறான்.
ம்
ஆமா, ஓகேயா? ஆ, முடியுதா?
ஒன்று சுட்டுட்டு
இங்கே வாங்க. ஒரு வடை வந்து நல்ல வடையாக வந்து முடிஞ்சுது என்ன?
நான் போட்டிருக்கலாமே முருங்கம்பில கொஞ்சம்.
ஓ, போட்டு நல்லா இருந்திருக்கும்.
அவன் தம்பி போய் முருங்கங்காய் ரெண்டு ஆஞ்ச கையோட மூன்று கொட்டோட திரும்பி வந்துட்டான்.
ம்,
பேதில் முருங்கங்காய் அப்படின்னு கொடுத்துட்டான்.
அவன் முருக்கங்காய் மாஞ்சி போடு பயத்தில் ஆனுண்டான். இரண்டா பிடிச்சி அடிச்சாலும்
இதை அப்படி செய்வான். எனக்கு ஆஞ்சி கொண்டு வந்து
அதான் அதுகள் வளர்க்க நாங்கள் வாங்கிட்டு வா.
வருங்காணி தானே, பின்ன சின்ன பொடியன் தானே ஆஞ்சி கொண்டு வந்துட்டேன். அதான் சொன்னேன் இனிமே செய்யக்கூடாது அப்படின்ட்டு.
வெறுங்காணி பக்கத்து வீட்டுக்காரன் கேட்ட போவான் தானாயிராக்கு. இங்கே நல்ல வடி வந்து பொரிச்சு கொண்டு கிடக்குது. இப்போ நாங்கள் இதே போல் வந்து எல்லாத்தையும் நாங்கள் பொரிச்சு எடுப்போமே. நம்ம இங்கே வாங்க, கிண்டி காட்டுங்க.
ம்
உக்குள்ள ஒரு கிள்ளி காட்டுங்க. இங்கே வாங்க, நல்ல வடிவம் வந்து பொரிக்குது. இங்கே வாங்க, ஒன்று பொரிச்சு எடுத்துட்டோம். இப்போ நாங்கள் எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்து போட்டு பார்ப்போமே. என்ன உள்ள பார்த்தா தெரியும் அம்மா என்னமே வந்து வடை செஞ்சு முடியலை. என்னன்னு சொன்னால் எண்ணெய்க்கு வந்து பொரிச்சு பொரிச்சு எடுத்து கொண்டு கேட்கல. கலந்த நான் வந்து எனக்கு ரெண்டு வடை வேணும்னு சொல்லி வாங்கிட்டு போட்டார். என்ன வாங்கி சாப்பிட்டார்.
ஆ வாங்கி சாப்பிட்டோம். காய்ச்சல் இல்லை பாவம்.
அப்போ இப்போ இன்றைக்கு வந்து வெள்ளிக்கிழமை தானே. வெள்ளிக்கிழமைனா நாங்கள் இந்த வீடியோ வந்து நாளைக்கு தான் வந்து பதிவு செய்வோம். என்ன நாளை தினம் பதிவு செய்வோம். அப்போ இன்றைய தினம் வந்துட்டு அம்மா மகன் என்ன நாடகம் பார்க்க போறீங்க?
ஐயோ எல்லா நாடகம் பார்ப்பேன் நான்.
எல்லா நாடகமே வந்து நம்ம பார்க்க போகிறோம். அம்மைக்கு வந்து இன்றைய தினம் நாம் வந்து கடைக்கு வந்து போகையில் என்னன்னு சொன்னால் சரியான முறைக்கு வந்து இயலாது. சக்தி இரவு இரவு வந்து சக்தி காய்ச்சல் அதால் வந்து போகல. இந்த காய்ச்சல் இல்லாமல் வந்து கந்த நாக்குமே தொத்திட்டு என்ன எனக்கு நேற்று வந்தது. அப்போ கந்த நாக்கு இன்றைக்கு வந்து நம்மளுக்கு வந்து நல்ல காய்ச்சல்.
எங்களுக்கு தான் இந்த தோணும்.
அதை தான் நான் யோசிச்சேன். அம்மம்மாவை நான் பக்கத்தில் நிற்க நான் சொன்னேன், நான் அண்ணே அம்மம்மா நான் பெனடால் போட்டு நான் இப்போ தான் ஓ ஓ நான் சொன்னேன் அம்மம்மா நான் இப்போ தான் அம்மா பெனடால் போட்டுனா நீங்களுமே வந்து போடாமல் இருக்காங்க.
வரணுமெண்டா அது வந்துதான் ஆகும்.
பக்கம் எனக்கு காய்ச்சல் வந்துட்டு உங்களுக்கும் வரப்போகுது, நீங்கள் வந்து பெனடாலை போட்டு இருங்கன்னு சொன்னேன். ஏன்னா நாங்களே வந்து தாங்க இரவில் வந்து படுக்கவே வந்து சரியாம கை காலெல்லாம் குத்தி உழைஞ்சு அப்படி இருந்த மாதிரி விக்கல் அந்த இருமைக்கு ஒன்று கேட்க விக்கல் ஒன்று வருது.
எனக்கும் புரியணும் முடியும் நானேதோ.
ஓ அந்த காய்ச்சல் வந்து தாங்கிடல.
அப்போ
அது உண்மைக்கு நல்ல காய்ச்சல் இல்லாமல் வந்து இரவுமே வந்து இந்த விக்கல் எடுக்க எடுக்க வந்து சத்தியுமே வந்து வரைச்சாங்க. இரவு சாப்பாடு எல்லாமே சத்தி எடுத்து போட்டு இரவு ஒரு 1 மணி 1:30 நான் படுக்க கேட்கல. என்ன படுத்து நிறுத்துறோம்னா அப்போ இன்றைக்கு வந்து அம்மம்மாவுக்கு நாடகம் பார்க்குறேன்னு நான் சொன்னேன், நீ நாடகம் பார்த்து கேட்க ரெண்டு பெனடோலை போட்டு இருங்க ஒன்று. என்ன
ஐயோ நான் தூள் பார்த்தேன். நான் தூள் பார்த்து போட்டு முழுகினான்.
ஓ ஆ
முழுகி போட்டு வந்து என்னோட காசையெல்லாம் ஒன்றும் செய்யல.
ஆ ஆமாம், குரல் எல்லாம் அழுத்தமே கிடந்து என்ன?
அப்போ இந்த தோல் நோட்டுக்கிட்டு உண்டு மாட்டேல.
ஆ ஆ
பின்ன நான் போய் முள்ள கட்டில படுத்துட்டேன்.
ஆ
படுக்க கும்மா கூப்பிட்டு அம்மா வாவனி அம்மா வீடியோ பண்ண.
ஆ பல நீங்கள் எடுத்து
அப்போ பார்த்தேன் ஒரு தரம் இல்லையே இல்லை.
ஆ ஆ அந்த தலைமுடி இல்லாமல் அவிட்டு விட்டு வடிவா கிடக்க நான் அந்த வீடியோவில் பார்க்க உண்மையா.
பின்ன அப்போ ஒரு பேரம் தூக்கி போட்டுட்டு பின்ன அங்கே மழை வந்தேன்.
ம் ஆ ஆ
இப்போ எனக்கு நின்றேன்
ஆ சரி, ஓகே. இப்போ வந்து அம்மா வந்து உள்ளேருந்து வடை எல்லாமே வந்து பொரிச்சு கொண்டிருக்கா. நாங்கள் இப்போ அதையுமே வந்து கொண்டே காட்டுறோம் உங்களுக்கு. இப்போ தான் வந்து பொரிச்சு முடிஞ்சு இப்போ நேரம் சரியாக பார்த்தது தெரியும், ஒரு 7 மணிக்கிட்ட வந்து ஆகுது என்ன, முடிஞ்சு போல வடை வடை இல்லைன்னு.
7 மணியா
ஓகே, இப்போ சுட்டு கொண்டிருக்காம அதையுமே உங்களுக்கு நாங்கள் காட்டுறோம் என்ன வேண்டி சாப்பிட்டேன்னு. ம் ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்துட்டு வடை எல்லாமே வந்து சுட்டு முடிஞ்சுது என்ன.
முடியுது முடியுது. என்ன பேப்பர் வச்சு நான் போட்டுக்கிடாங்க ஏன்னு சொல்லு.
ம்
அப்போ இப்போ நம்ம எண்ணெயால்
ஓ ஒரு வடை எடுத்து முறிச்சு காட்டுங்க கையால்
ஏன் தட்டை வடி சுடுவதோட.
முறிச்சு காட்டுங்க. மற்ற வடை எடுங்க. எப்படி கிடக்கு என்ன வடை வேறு லெவலில் இங்கே.
முழு
ஆ வாவ், வேறு லெவலில் என்ன. ஓகே, இதைத்தான் வந்து நாங்கள் இப்போ சாப்பிட்டு பார்க்க போகிறோம். எப்படி இந்த டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் வெங்காயத்தோட என்னம்மா.
வாவ்,
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்துட்டு வடை எல்லாமே வந்துட்டு வேறு லெவலில் முடிஞ்சிட்டு இப்போ வந்து இந்த காய்ச்சல் வாய்க்கு வந்து இன்னுமே நல்லா இருக்குது.
காய்ச்சல் தேவை.
காய்ச்சல் தடுவு சொல்லிக்கு வந்து இந்த வடை வந்து வெங்காயத்தோட சாப்பிடுக்க இன்னுமே வந்து நல்ல டேஸ்டாக இருக்கு. இங்கே பாருங்க, உண்மைக்குமே வேறு லெவலில் வந்து கிடக்குது. நஞ்ச அப்படி எடுத்து என்ன செய்யணும்னு சொன்னா முறிச்சு எடுக்கணும்.
நான் முடிஞ்சு சாப்பிட்டும் பார்த்துட்டேன்.
இங்கே
எடுத்து வெங்காயத்தோட கருவேப்பமில்லையும் வச்சு,
இங்கே பாருங்க, கீழே பாருங்க, ஒன்றுமே அவிஞ்சிருக்குன்னு சொல்லி பாருங்க. இங்கே வேற லெவலில் என்ன இதுக்குள்ளேயே வந்து வெங்காயம் எல்லாம் போட்டு கூடாது. அப்போ நாங்கள் வெங்காயத்தை பச்சையாக வந்து வெட்டி வச்சுக்கோங்க என்ன தாளிக்காம.
இது என்ன வடைன்னு பாத்தீங்கன்னா பருப்புல முருங்கையில போட்டு செய்த முருங்கங்கீரை வடை.
ம் அதுவுமே வந்து மைசூர் பருப்பு என்ன நான் டேஸ்ட் பண்ணுவேன்.
நல்ல டேஸ்டா இருக்கு கடலை பருப்பை விட. வெங்காயம் அந்த கருவேப்பிலை எடுத்து சாப்பிடு.
கிழங்கு சாப்பிடுவோம் நல்லா.
ஓ நல்லது.
ம்
அதுக்கான எண்ணெயில பிடிச்சி சாப்பிடுறேன்.
கருவேப்பிலை
சம்பளத்து சாப்பிடுவோம் கிழங்கு.
நிறைய காலத்து பிறகு வீடியோ டேஸ்ட் பண்ணி காட்டுறேன். ஆ
பருப்பெல்லாம் கடிபடைய கிடக்கிற மற்ற பருப்பை நாங்கள் மிக்சியில போட்டு எடுத்துட்டு அப்புறம் கொஞ்சம் பருப்பு போட்டுனா இல்லை, அதெல்லாம் அந்த கடிபடைக்குள்ள அதை கடிபடைக்க இன்னும் நல்ல டேஸ்டா இருக்கும்.
ம் அந்த பருப்பெல்லாம் முழுசு முழுசா கிடக்கு. ம் ம்
கொஞ்சம் அப்படி சாப்பிட்டால் தரம். நான் பயம் பண்ணல.
அம்மா
ஆமாடா எல்லாம் என்ன
ஆ இந்த கருவேப்பிலையாவே சாப்பிடணும். அப்பதான் கருவேப்பிலை.
எண்ணெயா இருந்தாலும் ஒன்று இருக்கும் சத்து, முருக்கம்பில எறும்பு சத்து.
ம்
அது முழுக்க மேலே ஓட்டோண்டா என்ன தின்னுறது என்ன
இப்படி முறுக்க மில்லியம் மட்டும் சாப்பிடுவோம்.
வேண்டாம்.
ஆ தம்பியா வந்து பண்ண தம்பியை காணும்.
வா.
இந்த வெங்காயத்தை சாப்பிடவே நாள் கூட சாப்பிடுவேன் எனக்கு இன்னைக்கு.
இறால் வடை என்ன? இறால் வடை.
உண்மைக்கு நல்லா இருக்கு. கண்டிப்பா நீங்களுமே வந்து இதே மாதிரி செஞ்சு பாருங்க. உண்மைக்கு வேறு இருக்கும். கண்டிப்பா செஞ்சு பார்த்துட்டு எப்படி மறக்காம சொல்லுவோம். நாங்களும் வந்து வீடியோ முடிக்க போறோம்.
கமெண்ட்ல சொல்லுங்க, சொல்றதெல்லாம் என்ன சொல்லுங்க, நாங்க செய்யலாம்.
அதான் அம்மா செஞ்சா அம்மா தான் சொல்லுவோம். நான் சாப்பிட இதுல காசா இருக்குங்க. சரி, நாங்கள் வந்து வீடியோ முடிக்க போறோம். வீடியோ கண்டிப்பாக மறக்காம ஃபோன் பண்ணுங்க. ஃபஸ்ட் டைம் பண்ணீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுக்கு பெல் பண்ண கொடுத்தோம்னா நாங்கள் போடக்கூடிய இந்த இப்படியான வித்தியாசமான வடை எல்லாமே உங்களுக்கு வரும். இதோ முடித்துக் கொள்வோம்.
இது சும்மா
பாய்.
பாய்.
போட்டு கொடுப்பா.